அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமையன்று murukan valipatu செய்பவர்கள் ஒரு வெற்றிலை மற்றும் பச்சை கற்பூரம் இருந்தால் போதும். இந்த வழிபாடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா முருகனுடைய அருளும் கிடைக்கும், உங்களுக்கு பண பிரச்சனையும் தீரும். எப்படி நம்ம இந்த பரிகாரம் செய்ய வேண்டும், எப்படி முருகனை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை என்று முருகனுடைய வழிபாடு வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம், அல்லது நீங்கள் சாதாரணமாக அகல் விளக்குலையும் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப நல்லது. பாலும் தேனும் கலந்து வைத்து முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். அடுத்ததாக நம்ம ஒரு பரிகாரமாக செய்யணும் அப்படின்னா பண பிரச்சனை தீர்ப்பதற்காக, கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக ஒரு எளிமையான பரிகாரம் ஒரே ஒரு வெற்றிலை இருந்தால் போதும். அதை இந்த மாதிரி வைத்து நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலை வந்து சுத்தமான ஒத்த வெற்றிலை போதும். சுத்தமான வெற்றிலை எடுத்துக்கோங்க. எந்த பக்கமும் வந்து கிளியாமல் செய்யாமல் நல்ல வெற்றிலையை பார்த்து ஒன்று மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் ஒரு இரண்டு மூன்று கற்பூரமும், சாதாரண கற்பூரம் ஒரு இரண்டு மூன்றும், இரண்டு கிராம்பு ஒன்று வச்சுருங்க. இதுவே போதுமானது. இதை வந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு நீங்கள் எடுத்துக்கிடணும். அதில் கொஞ்சம் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு துவரம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு அகல் விளக்கோ அல்லது பார்த்தீங்கன்னா மண் பாத்திரத்துல நீங்கள் வந்து இந்த கல்லுப்பும் துவரம்பருப்பும் ஒரு ரெண்டு மூன்று துவரம்பருப்பு நீங்கள் பரப்பினா கூட போதும். கொஞ்சமாக அதை பரப்பினா போதும். பரப்பி நீங்கள் வந்து ஒரு அகல் விளக்கு மேலே வச்சிடுங்க. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலையை நீங்கள் வச்சிடணும். இந்த கற்பூரமும் இந்த பச்சை கற்பூரமும் எப்போ கரையுதோ அப்போ உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு தீர ஆரம்பிச்சிடும். அந்த வெற்றிலை வந்து காய்ந்து போயிடுச்சு அப்படின்னா அதை எடுத்துருங்க. அது வரை அப்படியே இருக்கட்டும். அந்த வெற்றிலை வந்து காயும் வரை இருக்கட்டும். காய்ந்த பிறகு தான் நீங்கள் எடுத்து போடணும். அது வரை பார்த்தீங்கன்னா சாதாரண கற்பூரமும் மற்றும் பச்சை கற்பூரமும் அந்த வெற்றிலைக்கு மேலே இருக்கட்டும். உங்களுக்கு இருக்கிற அத்தனை கடன் பிரச்சனையும் உங்களுக்கு தீர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். நீங்கள் நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நீங்கள் வந்து அந்த கல்லுப்பு அந்த கண்ணாடி பவுல்லையோ அல்லது நீங்கள் மண் குடுவிலையோ நீங்கள் கல்லுப்பு பரப்பி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த கல்லுப்பு எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னு வெள்ளிக்கிழமை இல்லாமல் மற்ற நாளில் நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல கரைச்சி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள். அந்த கல்லுப்பு கரைய கரைய உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையும் கரையும் மற்றும் கடன் பிரச்சனையும் கரையும். இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். செய்து பாருங்கள். முருகனுடைய வழிபாட்டின் மூலமாக நிறைய பேருக்கு வந்து கடன் தொல்லைகள் சரியாக இருக்கு மற்றும் பொருளாதார முன்னேற்றம் கிடைத்திருக்கின்றது. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். என்றென்று முருகனோட முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைத்து சீக்கிரமாக உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரும். இது எப்போதும் இந்த வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னா மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரை நீங்கள் செய்யலாம். ஏன்னா மாலை ஆறு மணிக்கு எப்பயும் போல் நம்ம பூஜை செய்தாலும் செவ்வாய்க்கிழமை எட்டு டு ஒன்பது பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை, இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு முக்கியமான நேரம். இந்த நேரத்திலும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யலாம். மாலை ஆறு மணிக்கும் செய்யலாம், இரவு எட்டு டு ஒன்பதும் இந்த பரிகாரம் செய்யலாம். சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும் இந்த பரிகாரம். நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. வெற்றிலை இருந்தாலே போதும், நம்ம செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே நமக்கு வெற்றியாகும். ஒரே வெற்றிலை போதும்.
நீங்கள் இந்த பரிகாரம் ஒரு வாரம் மட்டும் செய்துட்டு விட்டுறாதீங்க. குறைஞ்சது ஒரு மூன்று வாரம் அல்லது ஆறு செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் செய்ய வேண்டும். ஆறு செவ்வாய் செய்து பாருங்க. ஏழாவது செவ்வாயில் உங்களுக்கு டோட்டலாக எல்லா கடன் பிரச்சனையும் தீர்ந்துடும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.